2026ஆம் ஆண்டு மிகவும் சவாலானது. பிறக்கவிருக்கும் 2026ஆம் ஆண்டு நாட்டிற்கு மிகவும் சவாலான ஒன்றாக அமையப்போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்தார். இன்று எதிர்கோட்டையிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், அனர்த்த நிலைமைகளால் சுற்றுலாத்துறை மற்றும் விவசாயத்துறை பாரிய பாதிப்புகளை சந்தித்துள்ளதால் ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளி அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் எச்சரித்தார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் இதுவரை நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் எவையும் கிடைக்கவில்லை எனவும் 2026இலும் அத்தகைய முதலீடுகள் வருவதற்கான அறிகுறியும் இல்லை எனவும் அவர் சாடினார். பொருளாதார நெருக்கடிகளை பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்க ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் முயற்சிக்காது என்று கூறிய அவர், ஆனால் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டுவர முடியாத மற்றும் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தெரியாத இந்த திறமையற்ற அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வலுவான வலதுசாரி பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தையிட்டி விவகாரம். யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் திஸ்ஸவிகார அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதல்கட்டமாக விடுவிக்க இணக்கப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் இன்று முற்பகல் 10 மணிக்கு இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடன் அடுத்த கட்டம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடினார். இதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏகமனதாக திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதல்கட்டமாக விடுவிக்க இணக்கப்பாட்டினை தெரிவித்தனர். இதன்போது அரசாங்க அதிபர் கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிக்க விகாராதிபதியின் ஒருமித்த சம்மதத்துடன் விடுவிக்க முடியும் என தெரிவித்து காணி உரிமையாளர்களுடன் விடுவிக்கக்கூடிய காணிகளின் சாத்தியப்பாடுகள் மற்றும் எல்லைகள் தொடர்பாக ஆராய்ந்தனர். இக்கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக நடைபெற்றதுடன் கூட்டம் கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்க அதிபர் தொடர் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வந்த இளம் வர்த்தகர் கைது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் இளம் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு வெள்ளம்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரான இளம் வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை 6 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான இளம் வர்த்தகர் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து ஐபோன்கள் 32, மடிக்கணினிகள் 3, தங்க மாலைகள் 4, தங்க வளையல்கள் 4, தங்க காதணிகள் 3 ஜோடிகள், தங்க பெண்டன்கள் 8, தங்க மோதிரம் 1 மற்றும் டேப் கணனிகள் 4 என கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மொத்த பெறுமதி சுமார் 1 கோடி ரூபாய் என விமான நிலைய போலீசார் தெரிவித்தனர்.
சட்டவிரோதமான முறையில் இறைச்சியாக்கப்பட்டு மீன் வியாபாரி என்ற போர்வையில் பெட்டியில் மறைத்து மோட்டார் சைக்கிளில் எடுத்து செல்லப்பட்ட மாட்டு இறைச்சியுடன் ஒருவர் வேலணை அராலி சந்தி பகுதியில் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை வேலணை அராலி சந்தியில் இடம்பெற்றதாக காவல்துறை போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மணியளவில் புங்குடுதீவு பகுதியில் வைத்து சட்டவிரோதமான முறையில் இறைச்சியாக்கப்பட்ட 35 கிலோ மாட்டு இறைச்சியுடன் மோட்டார் சைக்கிளில் மீன் வியாபாரி என்ற போர்வையில் வந்தவரை கைது செய்யப்பட்டுள்ளார். புங்குடுதீவு மடத்துவெளியைச் சேர்ந்த குறித்த நபர் ஊர்காவற்துறை போக்குவரத்து பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் அணியினர் அப்பகுதியில் முன்னெடுத்திருந்த விசேட நடவடிக்கை ஒன்றின் போது சந்தேகத்தின் பேரில் வழிமறித்து சோதனை முன்னெடுக்கப்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது மீன் பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்ட தலா 1 கிலோ நிறை கொண்ட 35 இறைச்சி பொதிகள் கைப்பற்றப்பட்டதுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நாளை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை. வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நாளை சில நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் என கூறப்படுகிறது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலையும் எதிர்பார்க்கப்படுகிறது.